சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, சாதாரண எருக்கன், அதாவது இது வெள்ளை எருக்கன் கிடையாது. இது சாதாரண எருக்கனில் பார்த்தீங்கன்னா நிறையா மாந்திரிக சம்மந்தமான விஷயங்கள் நிறையா உண்டு. இதுலேயும் அற்புதமான விஷயங்கள்லாம் நிறையா விஷயங்கள் இதில் உண்டு. அதனால் நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ இதை நம்ம பதிவு செய்கிறோம். இது ரொம்ப அற்புதமான விஷயம். இப்போ நிறையா பேர்த்துக்கு நிறையா பணப்பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒரு வீட்டில் ஏவல் இது பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம இந்த என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய எருக்கன் இலையை வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம எருக்கன் பிடி இந்த இலைகளை வந்து நம்ம பறிச்சுக்கணும். பறிச்சுக்கிட்டு நம்ம எங்கேயாவது ஒரு பெரிய மலை கோவிலுக்கு நம்ம செல்கிறோம் அப்படின்னா இந்த இலைகளை பிடுங்கி கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு போன பின்னாடி அந்த கோயில் அருகாமை நெருங்கின நெருங்க நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு இலைகளாக நம்ம கேப்பு விட்டு கேப்பு விட்டு போட்டுட்டே போகணும். அந்த பிரச்சனைகளை சொல்லிகிட்டேவும் போட்டுகிட்டே போனோம்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதாவது இந்த இலைகளுடைய மகிமை, இந்த அவ்வளோ சக்தி வாய்ந்த இது நிறையா நபர்களுக்கு நம்ம இதை நம்ம சொல்லி பயனடைஞ்சு அந்த விஷயத்திலேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. எந்த விதமான பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை சொல்லிகிட்டே நம்ம ஒவ்வொரு இலையாகவும் நம்ம இங்கேருந்து கொண்டு போன இலைகள் அங்கே கீழே போட வேணும். போட்டால் அந்த விஷயங்கள் வந்து நிவர்த்தி ஆகிரும். ரொம்ப அற்புதமான விஷயம். இது அனைவரும் இது செஞ்சு பாருங்கள். ரொம்ப அற்புதமான விஷயம். இதில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இது நம்ம நிறையா நபர்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை போல் அவங்க செஞ்சு பலனடைஞ்சு அதை நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை, யாராவது பணம் தரணும், இல்லை உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது, தொழிலில் கஷ்டம் இருக்குது, இல்லை எதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லா பிரச்சனைக்குமே இந்த இலைகளை ஒரு கைப்பிடி அளவு நம்ம பிடுங்கிட்டு போய் ஒரு மலை கோவில், அதாவது சிவன் ஆலயமாக இருக்கட்டும், எந்த ஆலயமாக இருக்கட்டும், அங்கே அந்த இலையை, அந்த எருக்கன் இலையை பறித்த இலையை குறிப்பிட்ட எல்லைக்கு போன பின்னாடி நம்ம கோயிலை நெருங்க நெருங்க ஒவ்வொரு இலைகளாவது அந்த பிரச்சனையை சொல்லிக்கிட்டே நம்ம போட்டுகிட்டே போகணும். அந்த கோயில் நெருங்க அந்த அருகாமையை போந்துட்டு அந்த இலையை போட்டு போனோம்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். ரொம்ப அற்புதமான விஷயம். இதை செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.